வணக்கம், திருப்பூர் ஹோம்ஸ் யூடியூப் சேனல்லேருந்து நான் உங்கள் பாலா பேசுகிறேங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ஆல் அப்படின்ற ஆப்ஷனில் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாம் திருப்பூர் மற்றும் அதை சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடிய புதிய வீடுகள் பற்றி டெய்லி வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டே இருக்கிறோம். இது வீடு வாங்க நினைக்கிற உங்களுக்கும் உங்களது நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி அப்டேட் பண்ணுற எந்த ஒரு வீடியோஸும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாம் கம்ப்ளீட்டாக கிடைக்கும். எத்தனை சென்ட் இடம், எப்படி பார்த்த வீடு, எந்த ஏரியா, என்ன விலை, ரூம் சைஸ் எல்லாம் என்னென்ன அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கிடைக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கண்டிப்பாக ஒரு வீடு ஒன்று அமையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி கட்டிக்கிற வீடை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃப்ரண்ட் எலிவேஷன் சூப்பராக டிசைன் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், ஆரஞ்சு அண்ட் டெக்ஸ்டர் பெயிண்ட்லேயே உங்களுக்கு ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க. கேட்டுமே உங்களுக்கு நல்லா இரும்புல பெரிய கேட்டாகவே கொடுத்துருக்குறாங்க. அதுக்கான டிசைன் ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இந்த வீட்டோட மொத்த லேண்ட் சைஸ் பார்த்தீங்கன்னா 2.25 சென்ட் லேண்டில் கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி பிளான் பண்ணி கட்டியிருக்கிறாங்க. மாடிப்படிக்கு போகிறக்கான ஸ்டெப்ஸ் எல்லாம் உங்களுக்கு வீட்டோட லெஃப்ட் சைட்லேயே கொடுத்துருக்குறாங்க. படிக்கு கீழே உங்களுக்கு நல்லா இந்தியன் டைப்பில் ஸ்பேசிஸான பெரிய சைஸ் டாய்லெட்டாகவே பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். அதுக்கான வால் டைல்ஸ், ஹேங்ஸ் எல்லாமே ஃபிட்டிங்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக மாட்டி கொடுத்துட்டாங்க. பார்க்கிங் பார்த்தீங்கன்னா சின்ன கார் நிறுத்துற அளவுக்கு பார்க்கிங் இருக்குதுங்க. பார்க்கிங்கில் உங்களுக்கு நிலத்தொட்டி, போர் அப்படிங்கிற ரெண்டு ஆப்ஷன் வந்துடுது. அதே மாதிரி வால் டைல்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக ஒட்டி கொடுத்துட்டாங்க. தேக்கில் உங்களுக்கு நிலக்கதவு கொடுத்துருக்குறாங்க. அதுக்கான ஃபினிஷிங் பக்காவாக பண்ணி கொடுத்துருக்குறாங்க. பாலிஷ். வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆனது பார்த்தீங்கன்னா நல்லா 16க்கு 16ங்க சைஸில் பெரிய சைஸ் ஹால் பிளான் பண்ணிக்கிறாங்க. மொத்தம் 2.25 சென்ட்லேயே உங்களுக்கு 16க்கு 16 ஹால் பிளான் பண்ணியிருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். அதுக்கான டிவி யூனிட்டுக்கான ஒர்க்குமே எல்லாம் சூப்பராக பண்ணி கொடுத்துருக்குறாங்க டைல்ஸ் ஒர்க்லேயே. கிச்சன் 8க்கு 10ங்க சைஸில் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கான வால் டைல்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துட்டாங்க. இது வந்து ஒரு செங்கல் கட்டடம் தாங்க. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 10க்கு 16 சைஸில் கொடுத்துருக்குறாங்க வித் அட்டாச்சு பாத்ரூமோட. செகண்டரி பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 11க்கு 8ங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க. இரண்டு பெட்ரூமில் ஒரு பெட்ரூமில் அட்டாச்சு பாத்ரூம் வந்துருங்க. நல்லா ஸ்பேசிஸான பெரிய சைஸ் பெட்ரூமாகவே பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஒரு 2.25 சென்ட் லேண்டில் இவ்வளோ பெரிய ஹால், இவ்வளோ பெரிய பெட்ரூமெல்லாம் போட்டு உங்களுக்கு சூப்பராக ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இந்த வீடு கரெக்டாக எங்கே லொக்கேஷனாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் தாராபுரம் ரோடுங்க. தாராபுரம் ரோட்டில் செட்டிப்பாளையத்துலேருந்து உள்ள ஐயம்பாளையம் 4 ரோடு பக்கத்தில் தான் வீடு அமைஞ்சிருக்குது. செட்டிப்பாளையம் அது பக்கத்தில் இருக்கக்கூடிய ஐயம்பாளையம் 4 ரோடு கிட்ட தான் வீடு அமைஞ்சிருக்குது. மொத்தம் 2.25 சென்ட் லேண்டில் கட்டியிருக்காங்க. வீட்டின் விலை பார்த்தீங்கன்னா 42 லட்ச ரூபா தாங்க. ரேட் வந்து ஃபிக்ஸட் கிடையாது, நெகோஷியபிள் தான். இந்த வீடை நேரில் விசிட் பண்ண நினைக்கிறவங்க சேனலில் தெரிகிற நான் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. இந்த வீடு கரெக்டாக ஜிஹெச்லேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருக்கும்.
இந்த வீடை விசிட் பண்ணுவாங்க. சேனல் தெரு நம்பர் கனெக்ட் பண்ணிட்டு வாங்க. என்னுடைய பாலா. இதே மாதிரி உங்களுக்கு காலி இடங்கள், வீடுகள், தோட்டங்கள், வாடகை வரக்கூடிய கட்டடங்கள் இப்படி எதுவாக இருந்தாலும் சரிங்க, விற்பதற்கோ அல்லது வாங்குவதற்கோ சேனல் நம்பர் கனெக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.